அவர்கள் மற்றும் ஆறுமுகம் அண்ணன் அவர்களையும் tamilnadu காவல்துறை அவர்களை அன்புடன் வரவேற்கின் அழைக்கின்றோம்.
எனக்கு என்னமோ இந்த டீம் பாயிண்ட் இருக்கும்னு தோணுது. அப்படித்தான் எனக்கு
இரு அணிகளையும் உற்சாகப்படுத்தும் விதமாக அறிமுகம் செய்து வைத்து செய்து வைத்த நமது காவல்துறை அதிகாரிகளுக்கு விழா கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாக்குழுவின் சார்பாக காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு அகதீஸ்வரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவிக்கிறார். அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து காட்டுக்கார் தோட்டம் செல்வகுமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவிக்கிறார். அவருக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். Dolphin Tirupur R K C Kovai. வடபுறம் அலங்கரிக்கும் அணி ஆர்கேசி கோவை, தென்புறம் அலங்கரிக்கும் அணி டால்பின் திருப்பூர். முதல் வெற்றி புள்ளி டால்பின் திருப்பூர்.
ரைடர் சேஃப் ஒரு புள்ளி, டால்பின் திருப்பூர் இரண்டு புள்ளிகள். இந்த ஆட்டம் முடிந்தவுடன் சி முருகா கேட்டரிங் ஏ அணியினரும் இளஞ்சிட்டு பதினஞ்சு வேலம்பாளையம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மூன்று வெற்றி புள்ளிகள் ஆர்கேசி கோவை அணியினர் பெற்றுள்ளனர். அருமையான வெற்றி புள்ளி. அதனையும் தொடர்ந்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியும் தாய்மண் சின்னப்புத்தூர் அணியும் களம் காண தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டு வெற்றி புள்ளிகள் டால்பின் திருப்பூர் அணியினருக்கு. நான்கு மூன்று. ரைடர் டவுன். மேலும் ஒரு வெற்றி புள்ளி டால்பின் திருப்பூர் அணியினருக்கு. இந்த போட்டி முடிந்தவுடன் சி முருகா கேட்டரிங் ஏ அணியினரும் இளஞ்சிட்டு பதினஞ்சு வேலம்பாளையம் அணியினரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். அதனையும் அடுத்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, தாய்மன் சின்னப்புத்தூர்.
வடபுறம் இருக்கும் ஆண்கள் கிழபுறம் மற்றும் தென்புறமாக வந்து அமருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அது பெண்களுக்கு என ஒதுக்கப்பட்ட பகுதி. வடபுறம் இருக்கும் ஆண்கள் கிழபுறம் மற்றும் தென்புறமாக வந்து அமருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி டால்பின் திருப்பூர் அணியினருக்கு.
அது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி. ஒத்துழைப்பு நல்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
டால்பின் திருப்பூர் ஏழு, ஆர்கேசி கோவை மூன்று.
அது கீழே அடியில அந்த பக்கம் திருப்பி வச்சுக்கிறாங்க.
ஸ்ரீ முருகா கேட்ரிங்ஸ் ஏ அணியினரும் இளம் சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும். இது உங்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி டால்பின் திருப்பூர் அணியினருக்கு.
பூரணாம்பாளையம் திரு கிட்டுமணி அண்ணா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
டூ பிளஸ் டூ நான்கு புள்ளிகள்.
நமது அழைப்பினை ஏற்று வருகை தந்த பச்சாரபாளையம்
டால்பின் திருப்பூர் பதிமூன்று.
கிட்டுமணி அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஸ்ரீ முருகா கேட்ரிங்ஸ் ஏ அணியினரும் இளம் சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வரவும். இது உங்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு.
அதனையும் அடுத்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியும் தாய்மண் சின்னப்புத்தூர் இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி டால்பின் திருப்பூர் பன்னிரண்டு வெற்றி புள்ளிகளும் ஆர்கேசி கோவை மூன்று வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளது.
அண்ணா கொஞ்சம் பிளேயர்ஸ் வந்துருங்கண்ணா.
விழா மேடையில் அமர்ந்திருக்கும் விளையாட்டு வீரர்கள் எங்கள் சிறப்பு விருந்தினர்களுக்கு இடம் ஒதுக்கி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டு வெற்றி புள்ளிகள் ஆர்கேசி கோவை அணியினருக்கு. ஆர்கேசி கோவை ஐந்து, டால்பின் திருப்பூர் பன்னிரண்டு.
இரண்டு வெற்றி புள்ளிகள் டால்பின் திருப்பூர் அணியினருக்கு. Time out Dolphin Tiruppur, first half time out. இந்த போட்டி முடிந்தவுடன் சி முருகா கேட்டரிங் ஏ அணியும் இளஞ்சிட்டு பதினஞ்சு வேலம்பாளையம் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் முடிந்தவுடன் களம் காண வேண்டும். அதனையும் அடுத்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியும் தாய்மன் சின்னப்புத்தூர் அணியும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். போட்டி முடிந்தவுடன் இரு அணிகளும் உடனே களம் காண வேண்டும். ஒரே ஆடுகளத்தில் நடைபெறுவதால் விளையாட்டு வீரர்கள் தங்கள் அணித்தலைவர்கள் அணியினை வழிநடத்தி உடனே ஆடுகளம் கூட்டி வர வேண்டும். காலந்தாமதம் செய்ய வேண்டாம். ஆர்கேசி கோவை அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. அருமையான ஒரு வெற்றி புள்ளி டால்பின் திருப்பூர் அணியினருக்கு. இனிவரும் போட்டிகள் தான் ஒவ்வொரு போட்டியும் ஃபைனல் மேட்ச் மாதிரி இருக்கு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஆர்கேசி கோவை அணியினருக்கு. Official time out. இந்த போட்டி முடிந்தவுடன் சீமுருவா கேட்டரிங் ஏ அணியும் இளஞ்செட்டு பதினஞ்சு வேலம்பாளையம் அணியும் உடனே களம் காண வேண்டும். அதனையும் அடுத்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை தாய்மன் சின்னபுத்தூர். அதனையும் அடுத்து விஆர்என் SPORTS ஃபவுண்டேஷன் அணியினரும் அதனை எதிர்த்து திருப்பூர் சூப்பர் செவன்ஸ் அணியும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். அதனையும் அடுத்து ஆசினிலா சுண்டக்காமுத்தூர் அணி ஏ அணியும் விவிஎஸ் சுல்தான்பேட்டை திருப்பூர் அணியும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். அதனையும் அடுத்து இளங்கோயில் அனுப்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து நாற்பத்தி ஆறு சி தடாகம் அணியும் தயார் நிலையில் இருக்க வேண்டும்.
ஆர்கேசி கோவை ஏழு, கால்வின் திருப்பூர் பதினைந்து. ஆர்கேசி கோவை ஏழு, கால்வின் திருப்பூர் பதினைந்து. ஆர்கேசி கோவை ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுள்ளது. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஆர்கேசி கோவை அணியினருக்கு. ஆட்ட இடைவேளையின் போது ஆர்கேசி கோவை ஒன்பது, கால்வின் திருப்பூர் பதினைந்து. இந்த போட்டி முடிந்தவுடன் சி முருகா கேட்டரிங் ஏ அணியும் அதனை அடுத்து இளஞ்சிட்டு பதினஞ்சு வேகமான அணியும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். அதனையும் அடுத்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, தாய்மண் சின்னப்பத்தூர்.
Raider down. RKC கோவையிலிருந்து மேலும் ஒரு வெற்றி புள்ளி. Official time out. Dolphin Tiruppur பதினைந்து, ஆர்கேசி கோவை பத்து.
ஸ்ரீ முருகா கேட்ரிங்ஸ் ஏ அணியினரும் இளம் சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வரவும். இது அவர்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு. காலதாமதம் ஏற்படுத்த வேண்டாம். விழா கமிட்டியிற்கு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அதனையும் அடுத்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, தாய்மண் சின்னப்பத்தூர். இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். ஒவ்வொரு போட்டி முடிந்தவுடன் ஒவ்வொரு அணிகளும் தலா ஆடுகளம் காண வேண்டும். ரைடர்ஷிப் Dolphin Tiruppur ஒரு வெற்றி புள்ளி.
திரு வருண் துரைசாமி அண்ணன் அவர்கள் வருண் போர்வெல்ஸ் அம்மாவட்டி அவர்களை செஞ்சேரிபுத்தூர் SPORTS கிளப் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். ரூபாய் பத்தாயிரம் நன்கொடை வழங்கிய வருண் போர்வெல்ஸ் உரிமையாளர் திரு வருண் துரைசாமி அண்ணன் அவர்களை அம்மாவட்டி அவர்களை வருக வருக என செஞ்சேரிபுத்தூர் SPORTS கிளப் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம்.
அண்ணா, அந்த வடபுறம் இருக்கும் ஆண்கள் கிழப்புறம் மற்றும் தென்புறமாக நின்று பெண்களுக்கு வழிவிடுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி. கிழப்புறம் மற்றும் தென்புறமாக நின்று பார்க்கவும்.
கபிலன் ஆட்டோ உரிமையாளர் கபிலன் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வாட்டர் பாட்டில் சப்ளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கபிலன் ஆட்டோஸ் செஞ்சேரிபுத்தூர் உரிமையாளர் கபிலன் அவர்களை குடிநீர் பாட்டில் உடனடியாக விழா மேடைக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டால்பின் திருப்பூர் பத்தொன்பது வெற்றி புள்ளிகள், ஆர்கேசி கோவை பதினொன்று வெற்றி புள்ளிகள்.
டால்பின் திருப்பூர் இருபது, ஆர்கேசி கோவை பன்னிரண்டு. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். டால்பின் திருப்பூர் இருபத்தி ஐந்து, ஆர்கேசி கோவை பன்னிரெண்டு. ரைடர் சேஃப் மேலும் ஒரு வெற்றி புள்ளி டால்பூர் டால்பின் திருப்பூர் அணியினருக்கு. டைம் அவுட் டால்பின் திருப்பூர் அணியினர்.
ஸ்ரீ முருகா கேட்ரிங்ஸ் ஏ அணியினரும் இளம் சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது உங்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. காலதாமதம் ஏற்படுத்த வேண்டாம்.
அதனையும் அடுத்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியும் தாய்மன் சின்னப்புத்தூர் இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி டால்வின் திருப்பூர் அணியினருக்கு இருபத்தி ஏழு பனிரெண்டு.
இரு அணி தலைவர்கள் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிட ஆட்டம். டால்பின் திருப்பூர் இருபத்தி ஏழு வெற்றி புள்ளிகளும் ஆர்கேசி கோவை பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். ஸ்ரீ முருகா கேட்ரிங்ஸ் ஏ அணியினரும் இளம் சீட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது உங்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. காலதாமதம் ஏற்படுத்த வேண்டாம்.
ஆர்கேசி கோவை அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி பதிமூன்று இருபத்தி ஏழு. Dolphin Tiruppur time out. Dolphin Tiruppur இருபத்தி எட்டு, ஆர்கேசி கோவை பதிமூன்று. டால்பின் திருப்பூர் இருபத்தி எட்டு, ஆர்கேசி கோவை பதிமூன்று. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம் இரு அணி கவனத்திற்கு.
ஸ்ரீ முருகா கேட்ரிங்ஸ் ஏ அணியினரையும் இளம் சீட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரையும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது உங்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு.
அதனையும் அடுத்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, தாய்மன் சின்னப்புத்தூர் இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்க வேண்டும்.
இரண்டு வெற்றி புள்ளிகள் ஆர்கேசி கோவை அணியினருக்கு. Third raid Dolphin Tiruppur third raid.
இரு அணி தலைவர்கள் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஸ்ரீ முருகா கேட்டரிங்ஸ் ஏ அணியினரும் இளம் சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது உங்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு.
Raider down. R K C Kovai அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. டால்பின் திருப்பூர் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீ முருகா கேட்டரிங்ஸ் ஏ அணியினரும் இளம் சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது உங்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. காலதாமதம் ஏற்படுத்த வேண்டாம்.
ஆர்கேசி கோவை அணியினருக்கு பழனிசாமி வாசகர் நினைவு கோப்பை வழங்கப்படுகிறது.
ஸ்ரீ முருகா கேட்டரிங்ஸ் ஏ அணியினரும் இளம் சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது உங்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. காலதாமதம் ஏற்படுத்த வேண்டாம்.